அக்காவுக்கு கல்யாணம் ரெடி ஆயிடுச்சு. நாம ஒரு 100 பவுன் நகையும் ஒரு காரும் வாங்கி கொடுத்துருவோம். அப்புறம் துணிமணி லொட்டு லொஸ்க்குன்னு என்ன கேக்குறாளோ எல்லாமே எடுத்து கொடுத்துருவோம். என்னப்பா சொல்ற? அடா அடா, அடா, அடா. கல்யாணம் சொன்னோடனே புள்ளைக்கு வெக்கத்தை பாருங்கப்பா. இருக்காதா புண்ண புள்ளைக்கு? சரிப்பா, சந்தோஷம். அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடியே முக்கியமான விஷயத்தை பேசி முடிவெடுத்துறணும். அது என்னடா முக்கியமான விஷயம்? அப்பா, அக்காவுக்கு 100 பவுன் என்ன, இன்னொரு 100 பவுன் சேர்த்தி போட்டுருங்க. அது இல்லாம அவ என்னென்னலாம் கேக்குறாளோ அதையும் நீங்க வாங்கி கொடுத்துருங்க. அது இல்லாம நம்மளுக்கு 10 ஏக்கர் தோட்டம் இருக்குதுல்ல, அந்த தோட்டத்துல இவளுக்கு எவ்வளவு எழுதி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் சேர்த்து எழுதி கொடுத்துருங்க. ஆனா அக்கா கல்யாணம் ஆகி போகும்போது எனக்குன்னு என்னென்ன அக்காவுக்கும் என்னென்னங்கிறத நீங்க இருக்கும் போதே பிரிச்சு கொடுத்துட்டு போயிருங்க. இனிமே புள்ளைங்க கல்யாணம் ஆகி போகும்போதே அம்மா அப்பா நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னாத்த இந்த காலத்துல அண்ணன் தங்கச்சி உறவு அக்கா தம்பி உறவெல்லாம் நீடிக்கு. டேய், என் பொண்ணை நான் அப்படியே வளர்த்திருக்க, பாசனா என்னன்னு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்க, தெரிஞ்சுக்க.
ஆமாங்கப்பா, எனக்கெல்லாம் எந்த சொத்தும் வேண்டாம். என் தம்பி எனக்கு கூட இருந்தாலே போதும்.
பாத்தியா என் பொண்ண இப்ப இப்படிதான்ப்பா சொல்லுவா. நாளைக்கு நீ செத்ததுக்கு அப்புறம் உனக்கு கொல்லி வச்சு நான் வீட்டுக்கு வர்ற கொள்ளையே சொத்துல பங்கு கேட்டு நோட்டீஸ் அனுப்பிடுவா. அட இவ சும்மா இருந்தா கூட நான் பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா இருக்க மாட்டேன், இவளை தூண்டி விட்டு நோட்டீஸ் அனுப்பி வச்சிருவேன். அப்ப நான் உயிரோடு இருக்கும் போதே சொத்தை பிரிக்க சொல்றியா?
அதான் பாருங்கப்பா.
நீங்க இப்பவே பிரிச்சு கொடுத்துட்டீங்கன்னா இந்த அக்கா தம்பி உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கு. இல்லனா நான் ஒரு பக்கம் இவ ஒரு பக்கம் கோர்ட்டு கேஸ்னு ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருப்போம். எங்க ரெண்டு பேருக்கிட்டையும் வக்கீல் தான் காசை புடுங்கி தின்னுட்டு இருப்பாங்க. இதையும் மீறி இந்த சொத்துக்காக அஞ்சராமலத்துல 5 வாரம் நடந்தது பாருங்க, அந்த மாதிரி கூட நடக்கிற சூழ்நிலை எல்லாம் நிறைய குடும்பத்துல வருது.
ஏப்பா, இப்பவே என்னை பிரிச்சு விட்டுட்டா எனக்கு சீர் சனத்தி செய்யறதெல்லாம் யாரு?
அது நீ நாளைக்கு நடந்துக்கிறத பொறுத்து. டேய், என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும்டா. நாளைக்கு உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டா. நீ எப்ப கூப்பிட்டாலும் அவ வந்து கையெழுத்து போட்டு போயிருவா, தெரியுமா?
இல்லைங்கப்பா, தம்பி சொல்றதுதான் சரி. இந்த பாசம் எப்பவுமே இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் அங்க போவேன். ஆனா கட்டுற பக்கம் இருக்கிற சூழ்நிலை என்னன்னு எனக்கு தெரியாதுப்பா. நான் நினைக்கிற மாதிரியே என் வீட்டுக்காரரு என் மாமனார் மாமியார் எல்லாம் நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாதுப்பா. அவங்க பார்த்து கையெழுத்து போடுறதுக்கு பணம் கேளு பங்கு கேளுன்னு சொன்னா பொண்ணுங்க நாங்க என்னப்பா பண்ண முடியும்? அதனால எனக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கல்யாணத்துக்கு முன்னாடி இப்பவே பண்ணிருங்கப்பா. நான் NOC கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆமாமா, நீ சொல்றதான் சரி. இந்த காலத்துல அண்ணன் தங்கச்சியா வீட்டுல வளரும் போது சண்டை கட்டிக்கிறத விட வளர்ந்ததுக்கு அப்புறம் அப்பனோட சொத்துக்காக அண்ணன் தங்கச்சியா சண்டை கட்டிக்கிட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறதுதான் ரொம்ப அதிகம். இந்த நிலைமை மாறணும் அப்படின்னா பொண்ணுங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் பெத்தவங்களா நாமளே கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஒரு NOC வாங்கிக்கிறதா. அம்மா அப்பா நாங்க இருக்கிற வரைக்கும் பொண்ணுங்களான உனக்கு என்னென்ன சீர்சனத்தி செய்யணுமோ எல்லாமே நாங்க செய்யறோம். எங்களுக்கு அப்புறம் தம்பி நாளைக்கு சீர்சனத்தி செய்வா அப்படின்னு நீ எதிர்பார்த்துட்டு இருக்காத. ஏன்னா அவனுக்கு கட்டிட்டு வர்றவ நாளைக்கு எப்படி இருப்பான்னு சொல்ல முடியாது. என்னடா சொத்துல அவனுக்கு கொஞ்சம் சேர்த்து எழுதி கொடுக்குறாங்களேன்னு நீ நினைக்காத. ஏன்னா கடைசி காலத்துல நாளைக்கு அவன் தான் எங்களை பாத்துக்கணும். மாமச்சன் வீட்ல எல்லாம் வந்து நாங்க இருக்க முடியாதுடா, இருக்கவும் கூடாது. எங்களை பாத்துக்கிறதுல அவன் பொண்டாட்டி வச்சு கேட்டுட்டு ஏதாவது தப்பு பண்ணானா ஒரு அப்பனா நான் என்ன கடமை செய்யணுமோ அதை செஞ்சிருவேன். மத்தபடி நான் சுயமா முடிவெடுத்துக்குவேன், என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன். ஒரு குடும்பத்துல ஒரு ரெண்டு குழந்தை எதுக்கு பெத்துக்கிறாங்க தெரியுமா? நாளைக்கு எதுக்குமே ஒன்னோட ஒண்ணு ஆதரவா இருக்கட்டும் அப்படிங்கறக்காகத்தான். ஆனா அந்த ரெண்டுமே அடிச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையறத பார்த்தா ஒரு குழந்தையே போதும்னு நினைக்கிற அளவுக்கு தோணுது. நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல உறவு பாலனா என்னன்னே தெரியாம இன்னைக்கு கேடு கெட்டு போயிட்டு இருக்குது நம்ம நாட்டுல. இது நல்லதுக்கு இல்ல, தெரிஞ்சுக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் இதே அன்போடும் பாசத்தோடும் ஒரு அக்கா தம்பியா கடைசி வரைக்கும் எங்க பேரை காப்பாத்துங்க. எங்களுக்கு அப்புறம் நான் உயிரோடு இருக்கும் போதே பொண்ணான உனக்கு என்ன தேவையோ அதையும், பையனான அவனுக்கு என்ன தேவையோ அதையும் நானே பிரிச்சு கொடுத்துட்டு போயிடுறேன். இனிமே சொத்து பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னா அப்பா அம்மாவெல்லாம் இந்த முடிவு எடுங்க. அதுதான் உங்களோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு நல்லது.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை.